தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தூய ஆவியாரே இறைவா, எழுந்தருளி வாரும். விண்ணகத்திலிருந்து உமது அருள் ஒளியின் கதிர்களை அனுப்பும். ஏழைகளின் தந்தையே, கொடைகளை கொடுக்கிறவரே, இதயங்களின் பேரொளியே, எழுந்தருளி வாரும். நிறை ஆறுதலானவரே, ஆன்மாக்களுக்கு இனிய விருந்தாளியே, பேரின்ப இரக்கமுள்ள இளைப்பாற்றியே, நோயில் நலமே, வெயிலில் குளிர்ச்சியே, அழுகையில் ஆறுதலே, எழுந்தருளி வாரும். மிகுந்த மகிழ்ச்சியோடு இருக்கிற பேரொளியே, உம் நம்பிக்கையாளர்களுடைய இதயத்தை நிரப்பும். உமது தெய்வீகமின்றியே மனிதரிடத்தில் குற்றமில்லாதது ஒன்றுமில்லை. தூய்மையற்றதை தூய்மையாக்கும், உலர்ந்ததை நனையும், காயங்களை குணமாக்கும், வணங்காததை வணங்கச் செய்யும், குளிரோடு இருப்பதை குளிர் போக்கும், தவறினதை செவ்வனே நடத்தும். உம்மை நம்பிய எமக்கு உம் திருக்கொடைகள் ஏழையும் கொடுத்தருளும். புண்ணிய பேறுகளையும் நல்ல இறப்பையும் முடிவில்லா பேரின்பத்தையும் எங்களுக்கு தந்தருளும். ஆமேன். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, இந்த அதிகாலை வேளைக்காக நாங்கள் நன்றி கூறுகின்றோம். கடந்த இரவு முழுவதும், கடந்த நாள் முழுவதும் கண்ணினிமை போன்று எங்களை பாதுகாத்து மீண்டும் ஒரு புதிய நாளை காண்பதற்குரிய ஆசீர்வாதத்தை தந்தவரே, உமக்கு கோடான கோடி நன்றிகள். புனித சூசையப்பருக்கு ஒப்பு கொடுக்கப்படுகின்ற இந்த நாளிலே ஒவ்வொரு கிறிஸ்துவ குடும்பங்களையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்திடவும், நாங்கள் அனைவரும் நல்ல ஜீவியம் ஜீவித்து நல்மரணம் அடைவதற்குரிய ஆசீர்வாதத்தையும், இந்த ஜெபத்தை இப்போது கேட்டுக்கொண்டிருப்போர் ஜெபிப்போர் அனைவரையும் குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து பாதுகாத்திடவும், தூய ஆவியானவருடைய கொடைகளாலே இன்றைய நாள் முழுவதும் எங்களை வழிநடத்திடவும், நோயில் தனிமையில் குழந்தை பாக்கியம் இல்லாமல் தவிப்போர் அனைவருடைய ஜெபங்களையும் ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தும். இன்றைய நாள் முழுவதும் வயது முதிர்ந்தோருக்காக எங்களால் முயன்ற சிறு சிறு உதவிகளை செய்யக்கூடிய ஆசீரை தந்தருளும். எப்பொழுதும் எங்களோடு கூட இருந்து எங்களை எல்லா நிலையிலும் வழிநடத்திட வரம் வேண்டி எங்களையே அர்ப்பணித்து ஜெபிக்கின்றோம். வையகம் நிரம்பிய வல்லவனே இறைவா, இலங்கிடும் விண்வெளி எல்லாம் அமைத்தீர். இரவுக்கு நிலவினை ஒளிதர வைத்தீர். பகலை ஆதவன் ஆளவும் செய்தீர். காரிருள் இரவு கலைந்து போனது, பாரினில் எழிலும் மலர்ந்ததுவே. வீரியமுடனே விழித்தெழும் உள்ளம் கோரியவற்றை செயல்படுத்திடவே. இதயம் நிறைந்து உம் புகழ் இசைக்க புதிய நாள் எம்மை அழைக்கின்றது. உதயம் ஒளியை விட ஒளிரும் உளத்துடன் இதமாய் இன்னிசை பாடிடுவோமே. வழுக்கும் வழியை தவிர்த்து நடப்போம். இழுக்கு நினைவை புறக்கணித்திடுவோம். பழிச்சொல் நாவை பாழ்படுத்தாமல் இழிவு சொல்லையும் விலக்கிடுவோமே. பகலவன் வரவால் பகல் ஒளி பெறுமே. அகவொளி தருவது நம்பிக்கையே. மிக திடமுடனே நம்பிக்கை வளர்க. நிகரிலா அன்பும் பற்றி எரிக.
நேயரும் வேண்டல் ஏற்பீர் தந்தாய். உயர்நிலை வீற்றிருக்கும் உம்மகனும் அச்சமகற்றும் ஆவியருடன் இச்சகம் என்றும் ஆளுகவே. ஆமேன். திருப்பாடல் 108. இறைவனை புகழ்ந்து உதவிக்காக மன்றாட்டு. இறைமகனார் வானங்களுக்கு மேல் உயர்த்தப்பட்டார். அவரது மகிமை மாநிலம் முழுவதும் போதிக்கப்பட்டது. என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. கடவுளே, என் உள்ளம் உறுதியாயிருக்கின்றது. நான் பாடுவேன், உம்மை புகழ்ந்து பாடுவேன். என் நெஞ்சே விழித்தெழு, வீணையை யாழே விழித்தெழுங்கள். வைகறையை நான் விழித்தெழச் செய்வேன். ஆண்டவரே, மக்களினங்களிடையே உமக்கு நன்றி செலுத்துவேன். எல்லா இனத்தாரிடையேயும் உம்மை புகழ்ந்து பாடுவேன். ஏனெனில் உமது பேரன்பு வானளவு உயர்ந்துள்ளது. உம் வாக்கு பிறழாமை முகில்களை தொடுகின்றது. கடவுளே, வானங்களுக்கு மேலாக நீர் உயர்வு பெறுவீராக. பாரெங்கும் உமது மாட்சி விளங்குவதாக. உம் அன்பு குகந்தவர்களை விடுதலை பெறுமாறு உமது வலக்கையால் எங்களுக்கு துணை செய்யும். என் மன்றாட்டை கேட்டருளும். கடவுள் தமது தூயகத்தினின்று இவ்வாறு உரைக்கின்றார். வெற்றி களிப்பிடையே சிக்கேமை பங்கிடுவேன். சுக்கோத்து பள்ளத்தாக்கை அளந்து கொடுப்பேன். கிலெயாது என்னுடையது, மனாசேயும் என்னுடையதே. எப்ராயிம் என் தலை சீரா, யூதா என் செங்கோலே. அரண் சூழ் நகரில் உள்ள என்னை இட்டுச் செல்பவர் யார்? ஏதோம் வரை என்னை கூட்டிச் செல்பவர் யார்? கடவுளே, நீர் எங்களை கைவிட்டு விட்டீரன்றோ? கடவுளே, நீர் எங்கள் படைகளோடு புறப்படவில்லை அன்றோ? மோவாபு எனக்கு பாதம் கழுவும் பாத்திரம். ஏதோமின் மீது எனது மிதியடியை எறிவேன். பெலிஸ்தியாவை வென்று ஆர்ப்பரிப்பேன். எதிரியை மேற்கொள்ள எங்களுக்கு உதவும் மனிதர் தரும் உதவியோ வீண். கடவுள் துணையால் வீரத்துடன் போரிடுவோம். அவரே நம் எதிரிகளை மிதித்து போடுவார். அருள்வாக்கு. மேலே விண்ணிலும் கீழே விண்ணிலும் ஆண்டவரே கடவுள், அவரை தவிர வேறு எவரும் இலர் என என்று அறிந்து உங்கள் உள்ளத்தில் இருத்துங்கள். நான் இன்று உங்களுக்கு கட்டளையிடும் அவரது நியமங்களையும் கட்டளைகளையும் பின்பற்றுங்கள். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி.
மன்றாட்டுக்கள். உம் மகனாகிய இயேசு கிறிஸ்துவின் பக்கம் எங்கள் கண்களை திருப்பியருளும் இறைவா. அவர் எங்களை நம்பிக்கையில் வழிநடத்தி நிறைவாழ்வுக்கு கொண்டு வருவாராக. எங்களுக்கு மன மகிழ்ச்சியும் தாராளமும் ததும்பிய உள்ளத்தை அருள மன்றாடுகிறோம் இறைவா. நாங்கள் எங்கள் இல்லங்களுக்கும் பணித்தளத்திற்கும் சந்திக்கும் அனைவருக்கும் மகிழ்ச்சியை கொண்டு செல்ல செய்தருளும். இன்று வேலை செய்வோருக்காக வேண்டுகிறோம் இறைவா. இல்லங்களிலும் நகரிலும் தொழிற்சாலைகளிலும் விளை நிலங்களிலும் நீர் அவர்களோடு இருந்தருள்வீராக. வேலையின்றி தவிப்போருக்காக நாங்கள் வேண்டுகிறோம் இறைவா. ஊனமுற்றோர், நோயாளிகள், வேலைவாய்ப்பற்றோர், ஓய்வு பெற்றோர் இவர்களுக்காகவும் நாங்கள் வேண்டுகிறோம் இறைவா. வேளாங்கண்ணி ஆலயத்தில் அன்னையின் பிறப்பு விழா பெருவிழாவை கொண்டாட ஆசிர்வதித்து பணி செய்த அனைத்து நபர்களையும் ஆசிர்வதித்திடவும், தொடர்ந்து அன்னையின் பக்தர்களையும் நீர்தாமே பராமரித்து செய்த எல்லா அற்புத செயல்களுக்கும் தொடர்ந்து எங்களோடு கூட உமது அன்னையின் பராமரிப்பையும் ஆசீர்வாதத்தையும் தந்து வழிநடத்தியமைக்காகவும், அன்னையின் மீது இன்னும் அதிகமான ஆசையும் ஜெபமாலை பக்தியும் எங்களுக்கு தூண்டுதலாக தந்து வழிநடத்திடவும், உமது பிள்ளைகளாக நாங்கள் வாழவும் வரம் வேண்டுகிறோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, செம்மறியின் இரத்தத்தால் புதுப்பிக்கப்பட்டு புனிதப்பட்ட உமது உடன்படிக்கையை நினைவு கூர்ந்தருளும். இதனால் உம் மக்கள் தங்கள் பாவங்களுக்கு மன்னிப்பு அடைந்து அருள்வாழ்வில் எந்நாளும் வளரச் செய்தருளும். உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. கிறிஸ்துவின் ஆன்மாவே என்னை புனிதமாக்கும். கிறிஸ்துவின் திருவுடலே என்னை மீட்டருளும். கிறிஸ்துவின் திரு இரத்தமே எனக்கு எழுச்சியூட்டும். கிறிஸ்துவின் விழாவின் தண்ணீரே என்னை கழுவிடும். கிறிஸ்துவின் பாடுகளே என்னை தேற்றிடும். ஓ நல்ல இயேசுவே, எனக்கு செவிசாயும். உம் திருக்காயங்களுள் என்னை மறைத்தருளும். உம்மிடமிருந்து என்னை பிரிய விடாதேயும். தீய பகைவரிடமிருந்து என்னை காத்தருளும். எனது இறப்பின் வேளையில் என்னை அழைத்தருளும். உம்மிடம் வர எனக்கு கட்டளையிட்டருளும். புனிதர்களோடு எக்காலமும் உம்மை புகழச் செய்யும். ஆமேன்.
இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி, நீரென்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எனக்கு ஜெயம். மரியே வாழ்க. அன்னை மரி இந்த நாளில் நம்மை ஆசீர்வதித்து காத்திட வேண்டுவோம். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான அஜிஷ்ட மரியாயே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் kaalai வணக்கங்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.